வயதான முதியவர்களுக்கு ஏற்படும் எலும்பு தேய்வு மூட்டு வலி தோள்பட்டை இறுக்கம் முதுகு வலி முடக்குவாதம் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு அறுவை சிகிச்சை இல்லாமல் ஊசி மூலமாகவே தீர்க்கும் புதிய மருத்துவ முறையை கையாளும் பெத்தேல் மருத்துவமனை கோவை காந்திபுரம் நூரடி சாலையில் பெத்தேல் மருத்துவமனை செயல்பட்டு வருகின்றது இம்மருத்துவமனையில் எலும்பியல் நிபுணராக டாக்டர் சாமுவேல் அனந்தராஜ் சிறிய அளவிலான ஊசிகள் மூலம் பெரிய அறுவை சிகிச்சைகளை தவிர்க்கலாம் எவ்வாறான சிகிச்சைகளுக்கு இந்த முறை கை கொடுக்கின்றது என செய்தியாளர்களை சந்தித்து தெரிவித்தார் அப்பொழுது அவர் கூறியதாவது எலும்பு முறிவு மூட்டு வலி மற்றும் ஆறாத புண்களுக்கான சிகிச்சையில் புதிய முறைகளை பயன்படுத்தி அதில் வெற்றி கண்டுள்ளதாகவும் பெரிய அறுவை சிகிச்சை நீண்ட நாள் உள்நோயாளி நீண்ட கால சிகிச்சை எனும் பயத்தை முற்றிலும் இந்த சிகிச்சை முறை மாற்றியுள்ளது என தெரிவித்தார் ஹைட்ரோஜன் மற்றும் ஆக்சிஜன் மூலமாக முதுகு தண்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் போது வயதானவர்கள் கூட குறைந்த நாட்களில் குணமடைகின்றனர் எனவும் இதற்காக சிகிச்சையை முகர்ஜி முறை என்று கூறப்படுவதாகவும் இந்த முறை சிகிச்சையில் மூட்டு வலி இறுக்கம் கழுத்து முதுகு வலி பாத தசைநார் மற்றும் குருத்தெலும்பு காயங்கள் முடக்குவாதம் சரவாங்கி உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடிகின்றது என தெரிவித்தார் இத்தகைய சிகிச்சைகளில் குறைந்த அளவு மருந்துகளுடன் ஊட்டச்சத்து மாத்திரைகளை வழங்குவதுடன் மூட்டு இடைவெளியில் ஓசோன் எனப்படும் சிகிச்சை அளிக்கப்படும் இத்தகைய சிகிச்சையானது இரத்தத்தை ஓசோனுடன் சிகிச்சை செய்து மீண்டும் செலுத்தப்படும் ஊசி மூலமாக புதிய திசுக்களை அவை உருவாக்குவதால் நோயாளிகளுக்கு வலிகளை முற்றிலும் நீக்கி உடனடியாக அவர்களின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படுவதாக கூறினார் மேலும் ஹைட்ரோஜன் தெரபி முறைகள் மூலமாக நீரிழிவு மற்றும் இரத்த குழாய் சிக்கல்களால் ஏற்படும் ஆழமான மற்றும் ஆறாத புண்களில் ஏற்படும் நோய் தொற்றை குறைத்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி விரைவில் அவர்கள் குணமடைய செய்வதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது வணக்கம் இன்னைக்கு நாங்க உங்களுக்கு விளக்க இருக்கிற அந்த ட்ரீட்மெண்ட் பத்தி சொல்லணும் அப்படின்னா நீண்ட நாள் வலி இதுக்கு வந்து ஒரு இப்பொழுது ரீசண்டா ஒரு புதிய சிகிச்சை முறையை நாங்க பயன்படுத்திட்டு வரோம் ஸோ இதோடைய என்னென்ன ட்ரீட்மெண்ட் மொடாலிட்டிஸ் என்ன எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் செய்யலாம் அப்படின்னா ஒன் வந்து பெயின் போர்ட்டல் பிளாக்ஸ் செகண்ட் வந்து நம்ம ஹைட்ரஜன் அண்ட் ஓசோன் வச்சு சேர்ந்து செய்கிற ஹைட்ரோசோன் தெரப்பி அதன் பின்பாக அந்த ஓசோன் வச்சு நம்ம பிளட்டில் செய்யக்கூடிய ஆட்டோஹீமோ தெரப்பி மூட்டுகளில் செய்யக்கூடிய ஆர்த்ரோடயாஸ்டிசிஸ் மற்றும் புரோலோ தெரப்பி ஸோ இந்த வகையான ட்ரீட்மெண்ட் மூலமாக நம்ம எந்த மாதிரி நோய்களை நம்ம ட்ரீட் பண்ணலாம் எந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நம்ம ஒரு தீர்வு காணலாம் அப்படின்னு சொன்னோம் முதல்ல முதுகுத்தனில் ஏற்படக்கூடிய ஃப்ராக்சர்ஸ் அதாவது கம்ப்ரெஷன் ஃப்ராக்சர்ஸ் என்று சொல்லக்கூடிய முதுகுத்தனில் ஏற்படக்கூடிய ஃப்ராக்சர்ஸ் இது குறிப்பாக முதியோர்களுக்கு ஏற்படுகிற ஒரு பிரச்சனை ரெண்டாவதாக யூஸ்வலாக இப்போது